முதன் முதல்ல இது சம்பந்தமான வழக்கு உச்சநீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருந்த போது எஸ்ஐஆருக்கு எதிராக வழக்கு தொடுத்த அத்தனை வழக்கறிஞர்களும் சொன்னார்கள், ஆதார் கார்டை ஏத்துக்கணும்னு சொல்லுங்க, இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் எஸ்ஐஆர் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. இல்ல இல்ல, it is already understood அப்படின்னு சொன்னார் நீதிபதி. இல்ல அப்படி ஒண்ணும் தேவையில்லை, அப்படியே போட்டோம். ஒரு பட்டும் படாமையே நீதிமன்றத்தினுடைய செயல்பாடு இருந்து கொண்டே இருந்தது. மக்கள் எழுச்சி பீகாரிலே வெடித்தது. தலைவர் ராகுல் காந்தி யாத்திரை செல்கிறார், மக்கள் பேசுகிறார்கள், அது அடுத்தடுத்து மாநிலங்களுக்கு சென்றது. நம்முடைய தமிழக முதல்வர் அறிவித்தார், ராகுல் காந்தி நடத்தும் யாத்திரையில் நானும் தமிழகத்திலிருந்து கலந்து கொள்கிறேன் என்று சொன்னார். உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுடைய போக்கே மாறியது. இதுதான் உண்மை. தீர்ப்பின் போக்கு மாறியது. ஆஹா, வரலாறு படைக்கின்ற தமிழகத்தின் முதல்வர், இதுவரை அனைத்திலுமே முதன்மையில் நின்ற ஒரு மாநிலத்தின் முதல்வர் வரலாற்றை திருப்பி போடுவதற்கு பீகாரின் வாக்கு அதிகார யாத்திரையில் கலந்து கொள்ள இருக்கிறார். அதற்கு பின்னர் தீர்ப்பு வந்தது, மிகச்சரியான முறையில் தீர்ப்பு வந்தது. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களின் பட்டியலும் நீக்கப்பட்ட அறுபத்தைந்து வாக்காளர்களின் பட்டியலிலும் தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என்று சொன்னது உச்சநீதிமன்றம். வரலாறு மாறியது. அது எப்படின்னா, மக்கள் எழுச்சி மிக்க ஒரு தலைவர், மக்கள் எழுச்சி மிக்க ஒரு போராட்டம், அது முன்னெடுக்கப்படும் போதுதான் நீதிமன்றத்தின் கதவுகள் கூட, போக்குகள் கூட திரும்பி பார்ப்பதை நம்மால் பார்க்க முடிந்தது.